Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் வேதாகம பெண்கள் ஜீவ அப்பம். இந்த வரிசையிலே இன்று நாம் காண இருக்கின்ற வேதாகம பெண் நகோமி. ஆம், இந்த நகோமி யார்? இவர்கள் சந்தித்த சோதனைகள் என்ன? எவ்வாறு கர்த்தரை அண்டிக் கொண்டார்கள்? அதனால் அவர்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் என்னென்ன? இதை குறித்து சற்று சுருக்கமாய் தியானிக்க அழைக்கப்படுகின்றோம். இந்த நகோமி எலிமெலேக்கின் மனைவி, மக்லோன் கிலியோன் என்ற இரண்டு மகன்களை பெற்ற தாய், ஒர்பால் ரூத் என்ற இரண்டு மருமகள்களின் மாமியார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த எலிமெலேக்கு யூதா தேசத்தில் உள்ள பெத்லஹேம் எனப்பட்ட எப்பிராத்தாவிலே குடியிருந்த ஒரு தேவ மனிதன். இவர்கள் அங்கு நகோமியும் இரண்டு மகன்களுமாக பெத்லஹேமிலே தங்கியிருந்த பொழுது அந்த தேசத்திலே மிகுந்த பஞ்சம் உண்டாயிற்று. நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்த காலங்களிலே இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடைபெறுகின்றன. அந்த பஞ்ச காலத்திலே இவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த தேசத்தை விட்டுவிட்டு அவர்கள் மோவாப் தேசத்திற்கு இடம்பெயர்ந்து செல்கின்றார்கள். ஏனென்றால் அங்கு இவர்களுக்கு உணவு கிடைக்கும் என்று நம்பி அந்த இடத்திற்கு இடம்பெயர்ந்து செல்கிறார்கள். இந்த குடும்பம் மட்டுமே அங்கு செல்கிறார்கள், மற்றவர்கள் அங்குதான் இருக்கிறார்கள். பெத்லஹேம் என்றால் அப்பத்தின் வீடு என்று பொருள். ஆம், இந்த நாளிலே பெத்லஹேமிலேயே பஞ்சம் வந்த பொழுது இவர்கள் மோவாப் தேசத்துக்கு சென்றார்கள். அங்கு சென்ற பின்பு மோவாபிய பெண்களிலே ஒர்பாள், ரூத் என்ற இரண்டு பெண்களை தேர்ந்தெடுத்து தனது மகன்களுக்கு திருமணம் செய்து வைக்கின்ற நிலை ஏற்படுகின்றது. இதற்கிடையில் எலிமெலேக்கு அவர் இறந்து போகின்றார். 10 வருடங்கள் கடந்து போகின்றன. இந்த இரண்டு மருமகளோடும் மகன்களோடும் நகோமி மோவாப் தேசத்திலே சஞ்சரிக்கின்ற பொழுது இரண்டு மகன்களும் மரித்து விடுகிறார்கள். எவ்வளவு ஒரு பெரிய சோதனை பாருங்கள். கணவன் இல்லை, இரண்டு மகன்கள் இல்லை. தனது இரண்டு மருமகள்களோடு மோவாப் தேசத்திலே நகோமி அங்கு வாழ்க்கை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்திலே நகோமி தனது மருமகள்கள் இரண்டு பேரையும் பார்த்து, எனக்கு இனி பிள்ளை பிறக்காது, நீங்கள் எனது மகனை திருமணம் செய்யக்கூடிய அளவு சிறியவர்களும் அல்ல, எனவே உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்த்து வாழ்ந்து கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு சுதந்திரம் தரக்கூடிய மாமியாராக அங்கு காணப்படுகின்றாள். எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஒரு மாமியாராக நகோமி என்ற மாமியாரை பற்றி பேசக்கூடிய வாய்ப்பை கொடுத்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
இவர்களுடைய நற்பண்புகளை இன்று நாம் காண இருக்கின்றோம். அவர்கள் தான் வாழாவிட்டாலும் தனது மருமகள்கள் நன்றாக வாழ வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு அவர்களை பிறந்த வீட்டிற்கு அனுப்ப சித்தம் கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் பாருங்கள், அந்த மூத்த மருமகள் ஒர்பாள் அவர்களை விட்டு சென்று விட்டாள். அந்த ஒரு அதிகாரத்திலேதான் ஒர்பாலை பற்றி போடப்பட்டிருக்கிறது. வேதாகம் முழுவதும் வேற எந்த இடத்திலும் அவளது பெயர் பதிவு செய்யப்படவில்லை. ஏனென்றால் அவளுக்கு கிடைத்த சுதந்திரத்தை அவள் பயன்படுத்தி கொண்டாள். ஆனால் இந்த இரண்டாவது மருமகள் ரூத்தோ தன் மாமியாரை விட்டுவிட்டு சென்று விடாதபடிக்கு அருமையாக சொல்லுகிறார்கள். 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் ரூத்திலே, உம்முடைய ஜனம் என் ஜனம், உம் தேவன் என் தேவன், நான் உம்மை விட்டு போக மாட்டேன் என்று உறுதியோடு வயதான மாமியாரை பார்க்கக்கூடிய அந்த ஸ்லாக்கியத்தை இந்த மருமகள் பெற்றுக் கொள்கிறாள். அதன் நிமித்தமாக நகோமி ஆறுதல் அடைகிறாள். அதன் பிறகு அவள் எதுவும் சொல்லவில்லை. இவர்கள் இருவருமாக தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அக்காலத்திலே பெத்லகேமிலே தேவன் அந்த ஜனங்களுக்கு மனமிறங்கி அந்த பஞ்சத்தை நீக்கினார், அவர்களுக்கு உதவி செய்தார் என்று இவர்கள் கேள்விப்பட்ட பின்பு மறுபடியும் மோவாபிலிருந்து பெத்லகேமுக்கு வருகின்ற வழியிலே ஒரு சில ஆசீர்வாதங்களை இவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். அதற்கு முக்கிய காரணமாக இந்த மாமியார் அமைகின்றார்கள். அப்படி வரும்பொழுதுதான் உங்களுக்கு தெரிந்த ரூத்தை பற்றி பேசும் பொழுது சொல்லுவார்கள், போவாசை எவ்வாறு திருமணம் பண்ணினார்கள் என்று. அப்படியாக இந்த மாமியார் தன் மருமகளை மீண்டும் வாழ வைக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடு அந்த வழியிலே அவர்கள் வந்து சேருகிறார்கள். பெத்லகேமுக்கு வரும் பொழுது அந்த ஊரார் நகோமியை பார்த்து, நகோமி என்றால் இவள் நம்மிடம் இருந்து சென்ற நிறைவாய் சென்றவள் வெறுங்கையாய் திரும்பி வருகிறாளே என்ற அந்த எண்ணத்தோடு, நகோமி என்றால் மாறால் கசப்பு என்ற அர்த்தம். ஆம், அப்பொழுது நகோமி சொல்கிறார், என்னை நகோமி என்று சொல்லாமல் கசப்பு என்று சொல்லுங்கள் என்று சொல்லும் பொழுது, அப்படியல்ல, தேவன் உனக்கு தயை பாராட்டினார் என்று ஊரார் அவளை உற்சாகப்படுத்துகிறார்கள். பிறகு 2ஆம் 3ஆம் அதிகாரம், அதிலே 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே, வெறுமையாய் போகாதே என்று போவாஸ் அந்த ரூத்திடம் சொல்லி, உன் மாமியாரிடம் கொண்டு போய் 6 படி வார்கோதுமையை சேர்த்து விடு என்று சொல்லுகின்றார். பாருங்கள், பஞ்ச காலத்திலும் நம்மை கைவிடாத தேவன் அன்றன்றுள்ள அப்பத்தை போஷித்து இன்றும் நம்மை பாதுகாத்து வழி நடத்தி வருகின்றார். இதனாலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றோம். அடுத்ததாக ரூத்துக்கும் போவாசுக்கும் திருமணம் நடைபெறுகின்றது. ரூத் ஒரு மகனை பெற்றெடுக்கிறாள். அந்த குழந்தை ஆண் பிள்ளைக்கு ஓபேத் என்று பெயரிடுகிறார்கள். ஓபேத் என்றால் என் தேவன் எனக்கு தயை பாராட்டினார் என்று அர்த்தம். அப்படியாக அந்த ஓபேத்தை 4:16, ரூத் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், நகோமி அந்த பிள்ளையை எடுத்து தன் மடியிலே வைத்து அதை வளர்க்கிற தாயானாள். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நல்ல ஒரு எலிமெலேக்கின் மனைவியாக வாழ்ந்தவள், இரு மகன்களுக்கு தாயாக இருந்தவள், இரு மருமகள்களுக்கு மாமியாராக இருந்தவள், எடுத்துக்காட்டான மாமியாராக இருந்து உதவி ஆலோசனைகளை சொல்லி வழி நடத்தினவள், தனது பேரனுக்கு வளர்க்கிற தாயானாள். எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம் பாருங்கள். அப்பொழுதுதான் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஊராரெல்லாம் அயல் வீட்டுக்காரிகள் நகோமிக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறந்தது என்று வாழ்த்தி அதற்கு ஓபேத் என்று பெயரிட்டார்கள். அவன் தாவீதின் தகப்பனாகிய ஈசாயின் தகப்பன். எனக்கு பிரியமானவர்களே, இந்த ஈசாயின் கோத்திரத்திலே வந்த தாவீதின் வம்சத்திலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் பிறந்து இன்று நம்மையும் ரட்சிக்கின்ற ஒரு உன்னத தேவனாய் நமக்கு காணப்படுகின்றார். அதற்கெல்லாம் முன்மாதிரியாக தான் பட்ட அனைத்து துன்பங்களையும் கஷ்டங்களையும் பொறுத்து கொண்டு கர்த்தரை சார்ந்து வாழ்ந்தது நிமித்தமாய் அன்று நகோமி ஆசீர்வதிக்கப்பட்டாள். அவள் நிமித்தமாக நம் ஆண்டவர் அந்த சந்ததியிலே பிறந்து இன்று உலக மக்கள் அனைவரையும் ரட்சிக்கும் இரட்சகராய் நம் மத்தியிலே இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த காலத்திலே வாழ்கின்ற இளம் பெண்கள், இன்னும் மருமகள்களாக இருக்கின்றவர்கள், மாமியாராக ஸ்தானத்திலே உயர்ந்திருக்கின்ற பெண்கள் அனைவருக்கும் கர்த்தர் சொல்லுகின்ற காரியம், முன்மாதிரியான எடுத்துக்காட்டான ஜெப வீராங்கனையான நல்ல ஆலோசனையை சொல்லுகின்றவர்களாய் காணப்பட வேண்டும் என்பதே கர்த்தரின் திருவுள சித்தமாய் இருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை இந்த நாட்களிலே பஞ்ச காலங்கள் ஏற்படலாம், நம் குடும்பங்களிலே குறைவுகள் காணப்படலாம், அன்பிலே குறைவுகள் காணப்படலாம், உறவுகளிலே விரிசல் காணப்படலாம். கவலைப்படாதிருங்கள். கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணும் பொழுது அவர் நம் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டு நமக்கு மனம் இறங்கி நாம் பட்ட துன்பங்கள் கஷ்டங்கள் அனைத்திற்கும் இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை தந்து குடும்பத்தையும் தலைமுறை தலைமுறையாய் சந்ததி சந்ததியாராய் நம்மை ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நகோமியைப் போல நல் எடுத்துக்காட்டான பெண்மணியாய் வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்ட அந்த பெண்மணியை நம் வாழ்க்கையிலே முன் உதாரணமாக கொண்டு நாமும் கர்த்தருக்கு உகந்த வாழ்க்கை வாழ நம்மை கர்த்தரிடம் அர்ப்பணிப்போமாக. ஆமென். ஜெபிப்போம்.
அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். சுருக்கமாக நாங்கள் நகோமியை பற்றி தியானித்தாலும் பெருக்கமான ஆசீர்வாதத்தினாலே எங்களை நீர் நிறைக்கப் போவதற்காய் நன்றி கர்த்தாவே. தாயாக, மகன் மருமகள்களுக்கு மாமியாராக, பேரனுக்கு பாட்டியாக, வளர்க்கிற தாயாக எல்லா நிலைகளிலும் உம்மை சார்ந்து உமக்குள்ளாக இந்த குடும்பத்தை வழிநடத்தின நகோமியைப் போல நாங்களும் நற்பண்புகளை பெற்று உம்மை பிரதிபலிக்கின்ற வேதாகம பெண்களாக நாங்களும் இவ்வுலகிலே வாழ கிருபை தாரும். பஞ்ச காலங்களிலும் குறைவு காலங்களிலும் எங்களுடைய எல்லா நிலைகளிலும் நீர் எங்களுக்கு உதவி செய்வதற்காக நன்றி அப்பா. உம்மை நாங்கள் பிரதிபலிக்கின்ற பெண்களாய் மற்ற பெண்களுக்கு நாங்கள் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ எங்கள் வாழ்க்கையை உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்களிலே எங்களுடைய குடும்ப குல கொழுந்தாக இன்றைய நாளிலே எங்கள் பேரனை கொடுத்த கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த சாட்சியின் வேலைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்களுடைய பாசமுள்ள பேரழகன் பேரன் ஜேசன் எபினியேல் சாலமோன் தனது முதலாவது பிறந்த நாளை காண இருக்கின்றார். அவருக்காக, இந்த குடும்பத்திற்காகவும் ஊழியத்திற்காகவும் எங்கள் ஒவ்வொருவருக்காகவும் நீங்கள் ஜெபித்து கர்த்தருக்கு நன்றி செலுத்தும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you all.